கோவை சரவணம்பட்டியில் உள்ள பிபிஜி கல்விக் குழுமம் சார்பாக மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற நடன நிகழ்ச்சியில் பல்வேறு அசத்தல் நடனமாடி அசத்திய மாணவ மாணவியர்கள். உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் கோவை சரவணம்பட்டியில் செயல்பட்டு வரும் பிபிஜி கல்வி குழுமத்தில் பெண்கள் தினம் கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பிபிஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் எஸ் பி தங்கவேலு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதனைகள் புரிந்து வருவதாகவும் பிபிஜி கல்வி குழுமம் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாகவும் செயல்பட்டு வருவதாக கூறினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் துணைத் தலைவர் டாக்டர் சுதா சேஷப்பன் கலந்து கொண்டு கல்லூரி மாணவிகள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். இதில் பெண் கல்விக்காகவும் பெண்களின் சமூக மாற்றத்திற்காகவும் குரல் எழுப்பியவர் பாரதியார் என குறிப்பிட்டு பேசிய அவர், ஒரு செயலை செய்வதிலும் சாதனை படைப்பதிலும் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இருக்கிறார்கள் என தெரிவித்தார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவிகள் ஒருங்கிணைத்த கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் மாணவிகள் பதினெட்டு வகையான நடனங்களை ஆடி அசத்தினர். தொடர்ந்து கல்லூரியில் சிறந்து செயல்பட்ட பேராசிரியைகள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் பிபிஜி கல்வி குழுமத்தின் தாளாளர் சாந்தி தங்கவேலு மற்றும் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.